வாங்கய்யா வாங்க, இளநீ சாப்பிடுங்க.
மஞ்சக்காமலையா இளநீ சாப்பிடுங்க. பொண்ணுக்கு மஞ்சளா போகுதா இளநீ சாப்பிடுங்க. கண்ணுக்கு எரிச்சலா இளநீ சாப்பிடுங்க. ராத்திரில கெட்ட கெட்ட கனவா வருதா இளநீ சாப்பிடுங்க. எல்லாம் சூடையா சூடு.
விஸ்கி சாப்பிடுறீங்க, பிராண்டி சாப்பிடுறீங்க, கள்ளச்சாராயம் குடிக்கிறீங்க, பாக்கெட் சாராயம் குடிக்கிறீங்க, கண்ட கண்ட சரக்கெல்லாம் பாட்டில் ஊத்தி கொடுத்தா அதை வாங்கி குடிக்கிறீங்க. வீடு பத்தி எறிஞ்சா ஃபயர் சர்வீஸ் வச்சு அணைக்கிறீங்க, வயிறு பத்தி எறிஞ்சா எதை வச்சு அணைப்பீங்க? அதுக்கு தான் இந்த இளநீ சர்வீஸ். இத ஊத்தி அணையுங்கோ.
வாங்கம்மா வாங்க.
வெட்டுற மாதிரி அருவாள் ஆட்டினா யாரா வருவா? கீழே போடுறான்.
இந்தாப்பா ஒரு இளநீ கொடு.
நல்லா கேட்டுக்குங்கம்மா. புள்ளைய பத்தா கண்ணீர், தென்னைய பத்தா இளநீர்.
ஆமாம்மா, அடுப்புல வச்சா வெந்நீர், அதை கீழே இறக்கி வச்சா தண்ணீர். நாயே, அடுத்தவங்க சொன்ன தத்துவத்தில நீ ஏன்டா சொல்ற? பேசாம இளநீ வெட்டி குடுறா.
என்னப்பா புள்ளைய பெத்தாதான் கண்ணீர் என்ன, இளநீரும் உப்பு கரிக்குது?
அது வேற ஒண்ணும் இல்லம்மா, கால நேரத்துல கரையோரமா பொதுமக்கள் உட்காருவாங்கல்ல, அங்க வெட்டினது.
டேய், இளநீ வேணா குடு, அதை புடுங்க நேரத்துல சொல்லி வியாபாரத்துக்கு எடுக்காத.
சரி.
பேசாத படுவா.
ஏன்பா ஒரு எண்ணெய் என்ன விலை?
5 ரூபாங்க.
5 ரூபாயா? என்னப்பா அது அநியாயமா இருக்குது?
எது அநியாயம்? பொழுது சாஞ்சா போதும், 33 ரூபா கொடுத்து கோட்டர் வாங்கி குடிக்கிறியே, அது உன் குடலுக்கு அநியாயமா இது அநியாயமா?
அதுலயும் போதை ஏறலன்னா அதுல பாதி 17 ரூபா கொடுத்து வாங்குறியே, அது அநியாயமா இது அநியாயமா?
தெரியாம கேட்டாங்க, என்ன மன்னிச்சிருங்க. எனக்கு எல்லாம் வேண்டாம்.
ஓடா ஓடா
போடா, குடல் மேல வெட்டுறவன.
இந்தாப்பா வழுக்கியா ரெண்டு வெட்டுப்பா.
நம்ம கடையில எல்லாமே வழக்கு தானே.
சபாடா. ம் ம். என்னப்பா இது, வழுக்கி அள்ளி கேட்டா எடுத்து வச்சிட்டியே. இந்தாப்பா, நீயாவது வழுக்கியா ஒரு இளநீர் வெட்டுப்பா. என்ன பாக்குற? என்னங்கடா எள்ளு கேட்டா முறைச்சு முறைச்சு பாக்குறீங்க? வர போறனுக்கெல்லாம் எள்ளு வெட்டி வெட்டி குடுக்குறீங்க. நான் காசு கொடுக்கல, நான் ஓசியா கேக்குறேன். வெட்டுடா நாயே நாயே.
நாயே நாயே, இதுக்கு மேல வழுக்கையா வேணும்னா உன் தலை தாண்டா வெட்டணும். இதுக்கு மேல வழுக்க உலகத்திலேயே கிடையாதுடா.
அண்ணா அண்ணே வழுக்க வேண்டாம் அண்ணே, தேங்காவது கொடுங்க அண்ணே.
கோவில்ல சூர தேங்காய் போடுவாங்க, பொறுக்கிட்டு போடா போடா. இந்த பார், எல்லாருக்கும் ஒண்ணு சொல்றேன், என் இளநீ கடைக்கு எவன் வந்தாலும் மண்டையில மசுரோட வாங்க. வழுக்கையா வந்தீங்க பொத்து விட்டுருவேன்.
அண்ணே வழக்காம வெட்டுங்கண்ணே.
இந்த பாரு, இன்னொரு வழுக்க மாட்டேன், பொத்து மூளை உறிஞ்சு போடுவேன்.
அண்ணா விடுங்கண்ணே விடுங்கண்ணே, கோவப்படாதீங்க, உட்காருங்கண்ணே.
இல்ல அவன் என்ன கேட்கறான்னு பாரு.
ஒரு இளநீ சாப்பிடுறீங்களா? ரொம்ப சூடா இருக்கீங்க.